பெரியோர்கள் தொடர்பு இருந்தால் எல்லா அறிவு வரும், நல்ல தொழில் வரும், எதையும் நுட்பமாக செய்தலாம், காய் சித்தி ஏற்படும், முத்தி ஏற்படும். நித்த நித்தம் ஞானிகள் தொடர்பு இருந்தால் பேரானந்தத்தில் இருக்கிறான்னு சொல்வார். இது பட்டினத்தாருடைய கருத்து. பட்டினத்தார் சொல்ல எல்லா ஞானிகளும் வாழையடி வாழையாக வந்திருக்கிறான். திருவடியை பூஜை செய்தல், தான் ஞானியாகுதல், மற்றவருக்கு சொல்லுதல், இதுதான் இருக்கும். வேறு எந்த சடங்குகளுக்கு வேலை இல்லை. ரகசியமாக இருப்பான், எங்கேயுமே போக மாட்டான். காலையில் பத்து நிமிஷம் தியானம் செய்வான், மத்தியானம் ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு செய்யலாம், மாலை பொழுது செய்யலாம், நடுஜாமத்து செய்யலாம், எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கோ இதே சிந்தனை இருக்குன்னா. இப்படி இருந்தால் சித்தி முத்தி பேரின்பம் சேர்ந்து விடலாம். நித்த நித்தம் ஆனந்தமான குருவோடைய அவங்க ஆனந்தமாக தான் இருப்பாங்க. அவங்களாம் பெய்யாது, அவருக்கு பசி எது, காமம் எது, வறட்சி எது, பிரச்சனை இல்லை, எந்த பகையும் இல்லை. எப்போதும் ஆனந்த பேரானந்தத்துக்கு ஒருவர்கள் ஞானிகள். நித்த நித்தம் பே நித்த நித்தம் ஆனந்த குருவோடைய பழகில் ஆனந்தம் உண்டிருக்கலாம். ஆனந்தம் எப்போதும் பேரானந்தத்தில் இருக்கலாம். எப்போ இருக்கணும்? எப்போ இருந்து இளம் வயசில் புரியுமா இது? இளம் வயசில் நல்லா முன் செய்த வேணா என்ன செய்யும் பேசாமல் இருக்கும். எப்போ வரும் தெரியுமா அது? இப்போ தடமாக இருக்கும்போது விட்டுரும். நலிவு வர வர வர, முதுமை வர வர ஈழையும் இருமொழியும் நோயும் தந்துக்கிட்டே இருக்கு. ஆக அதிலிருந்து விடுபடும்.